இது துவரம்பருப்பு, இது வந்து பாசிப்பருப்பு. இது ரெண்டையும் இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் இட்லி சாம்பார் வைக்க போகிறேன். நான் இது என்னோடய ஸ்டைலில் இட்லி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு செஞ்சு காமிக்கிறேன். இதை ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிக்கணும். நல்லா கழுவிட்டேன். சாம்பார் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, சட்னி செய்கிறத விட. இதுக்கு சின்ன வெங்காயம் இந்த அளவுக்கு எடுத்து முழுசாகவே அதை உரித்து இப்படி போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு தக்காளி, அதையும் இந்த மாதிரி நறுக்கி போட்டுக்கணும். பருப்போடே போட்டுடலாம். பச்சை மிளகாய் ஒரு 4, காய் வந்து கேரட்டும் இது பரங்கிக்காயும் வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இதோட கத்திரிக்காய், அப்புறம் வந்து இன்னொன்று என்னது உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்க்கலாம். அதையும் போட்டுறேன். எல்லாம் கழுவி வச்சுருக்கேன். இருங்க, இன்னும் இதில் என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன். மஞ்சத்தூள், கட்டி பெருங்காயம் இந்த சைஸ் போடுறேன். இது மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இட்லி சாம்பார் வந்து ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது. இதில் இது 300 ml தண்ணி ஊற்றுறேன். இதெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் ஊற்றலாம், போதும். இதில் உப்பு மட்டும் சேர்த்து இதை நான் இப்போ அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறேன். இதில் உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவு. கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்தோன்னே சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா குழைவாக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா அடுப்பை நிறுத்திட்டு அடுத்தது என்ன பண்ணணும்னு செகண்ட் ஸ்டெப்பு என்னன்னு சொல்கிறேன். இதை மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துட்டோம்னாவே முக்கால்வாசி சாம்பார் வேலை முடிஞ்சிடும். இட்லி சாம்பார் வைக்கிறது ரொம்ப ஈஸி. இது வந்து புளி கடைசியாக சேர்த்து தாளிச்சிட்டு கடுகு ஜீரகம் தாளித்து இறக்க வேண்டியதான். கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் தாளித்ததுக்கப்புறம் போடணும். இதில் பரங்கிக்காய் எதுக்காக சேர்க்குறோன்னா அது வந்து திக்னஸ் கொடுக்கும் குழம்புக்கு. அதனால தான் பரங்கிக்காய் போடுவோம் இட்லி சாம்பாரில். இதில் நம்ம வந்து கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்க்கலாம். வீட்டில் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு இல்லை, அதனால நான் போடலை. இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடிடலாம். மூடி ஒரு 3 விசில் வர வரைக்கும் வேக விடணும். வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் அடுத்த ஸ்டெப்பு. அடுத்தது செகண்ட் பார்ட்டில் காமிக்கிறேன். இட்லி சாம்பார் செகண்ட் பார்ட் என்னன்னு காமிக்கிறேன். 3 விசில் வச்சு எடுத்தால் போதும்.